ரமதானில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் ரமதானுடைய மாதம் வந்தாலே பல பேர் எழுதிட்டு இது ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதம் இது ரெஸ்ட் குறை மாதம் நல்லா தூங்கலாம் காலை ஃபஜில் ஒன்பது மணிக்கு ஆபீஸ்க்கு போனா எழுந்திருப்பார் ஆபீஸ் போயிட்டு வந்து படுப்பாரு அசர் வரும் அசர் போயிட்டு வந்து படுப்பாரு வந்துடும் நானும் நோம்பாளி ரமதானுடைய மாதம் அல்லாஹுவேவாத செய்வதற்கு அல்ல கொடுத்தவாதம் இது உறக்கத்திற்கான மாதம் கிடையாது யார் இதை உறங்கி கழிக்கிறார்களோ அவர்கள் ரமதானை வீணடித்தவர்கள் பாலடித்தவர்கள் அடித்தவர்கள் ரமதானிலே அவருக்கு தேவையான ஓய்வை அவர் எடுத்துக்கொண்டு எல்லா நேரங்களிலும் வணக்க வழிபாட்டை கொண்டு ரமதானை உயிர்ப்பித்தவர்கள் தான் ரமதானுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை உரிய முறையில் கொடுத்தவர்கள் ரமதானில் உறங்காமல் ஹஜனுடைய தொழுகைக்கு செல்வார் ரமதானில் உறங்காமல் புகருடைய தொழுகைக்கு சொல்லுவார் ரமதானிலே உறங்காமல் அசருடைய தொழுகைக்கு சொல்லுவார் இன்னைக்கு பலருக்கு அசர் ரமதானில் தூக்குதல்தான்

உறக்கத்திலிருந்து மீழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் இரண்டாவது இஸ்ராஃப் செய்தது சகருடைய உணவை பார்த்தீங்கன்னா சுபா நல்லா சுபா நல்லா வெள்ளிக்கிழமை சாப்பிடற சாப்பாடு நம்மளுடைய ரமதானில் ஒவ்வொரு காலை சஹார்லையும் இருக்கும் அதெல்லாம் இஸ்ராஃப் இஃப்தாருடைய நேரத்தை பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு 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 கோலிகில நிக்க முடியாது அவருக்கு அப்படிதான் வருவார்

ரமதான் வந்துட்டாலே ஷாப்பிங் தான் முஸ்லீம்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுலயும் அல்லது அந்த மாதிரி ரமதானில் கொடுக்கக்கூடிய ஆஃபர்களை எடுத்துக்கொள்வதிலுமே முழு ரமதான் அதுவும் குறிப்பா கடைசி பத்து ரமதான் ஷாப்பிங்காக ஒதுக்கிட்டாங்க முஸ்லீம்கள் யாரை பார்த்தாலும் எந்த பார்த்தாலும் எல்லா ஜவுளி கடையிலையும் எல்லா நகை கடையிலையும் ரமதான் இறுதி பத்துல கூஞ்சரா பள்ளிகளில் கூட வேண்டிய கூட்டம் இங்கே கொடுக்கிறது இதுவெல்லாம் ரமதானுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் அல்ல ரமதானுடைய ஆடைகளை எடுத்து விட்டு ரமதானுடைய மற்ற நேரங்கள் அனைத்தையும் விவாதத்திலே கழிப்பது தான் ரமதானுக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான முக்கியத்துவம் கண்ணியத்துறையோ நாம் முடிந்தவரை விரைவாக சென்று இவ்வளவு ரமதானுடைய ஒழுக்கங்களையும் அதிர்வுகளையும் சொல்ல முடியும் அதை சொல்லி இருக்கிறோம் மீது இருக்கக்கூடிய கேள்விகள் இருந்தால் உங்களுக்கு தெரிந்த அறிஞர்கள் யாராவது இருந்தால் அவர்களிடத்தில் கேட்டு தெளிவுபட்டுக் கொள்ளுங்கள் இதுதான் ரமதான் மாதம் இடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடியது யார் இந்த ரமதான் மாதத்தை முறையாக செலவழித்தார்களோ அது அல்லா ரம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அருள் ரமதானை அடைவது ரமதானை அடைவது அல்லாஹ் யாரு கருள் செய்கிறாரோ அவர்களுக்கு கொடுப்பார் எத்துனை பேருடைய மரண செய்திகளை கேட்போம் புறை தெரிந்திருப்போம் புறை தெறிவதற்கு முன்னால் பலருடைய மரண செய்திகளை கேட்டிருப்போம் ரமதான் அடைவது அல்லாஹ் கொடுக்கின்ற அருள் ஒரு ரமதானை அடைந்து அடுத்த ரமதான் எம்முடைய வாழ்நாளில் இருக்குமா என்று யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது அதனால் எமக்கு வெளிநிலமாக வருகிறது யபாகையல் ஹை ஆக்குமில் யபாகையல் ஹை யாக்குமில் யபாகயல் ஹை ஜமாத்தோடு தொழுகையை தொழுவதிலே முயற்சி செய்யக்கூடிய முன்னேறுங்கள் அக்கமேல் ஒரு ஆணை ஒரு ஜுசுவை ஓதி முடித்தீர்கள் அக்கமேல் முன்னேறுங்கள் போட்டியிடுங்கள் மனைவியோடு போட்டியிடு குழந்தையோடு போட்டியிடு குடும்பத்தோடு போட்டியிடு ஒரு ஆணை அல்லாஹ் ரப்புலாலும் விரும்பக்கூடிய முறையில் ஓதி அதை ஆராய்ந்து சிந்திப்பதில் ரமதானைகள் ரமதான் வணக்க வழிபாடுகளுக்காக கொடுக்கப்பட்ட மாதம் ரமதான் அல்லாஹுடைய நரக விடுதலையை பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட மாதம் ரமதான் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட மாதம் இதை உலகத்திற்காகவோ அல்லது அசதிக்காகவோ அல்லது விளையாட்டிற்காகவோ அல்லது வியாபாரத்திற்காகவோ யார் இந்த ரமதானுடைய மாதத்தை அல்லாஹ் கடமையாக்காத முறையில் கழித்தார்களோ அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள் ஒருவரை ரமதான் வந்தடைகிறது அவரை விட்டு ரமதான் கடந்து செல்கிறது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவர் நாசமா ஹம்மதுரசுல்லாஹ் சொல்லல்லா உ அழகிவர் சில சுமார்கள் அல்லாஹு வித்திரை மூலமாக திரும்புங்கள் அல்லாஹ் தௌபா தௌமா செய்யுங்கள் அல்லாஹ் விடத்திலேயே அழுது குலமுங்கள் அல்லாஹுவை பற்றிய அச்சத்தை உள்ளத்திலே கொள்ளுங்கள் நரகத்தை என்றுங்கள் மூமிங்களை மறுமையில் அல்லாஹிற்கு முன்னால் நிற்கக்கூடிய நாள என்றுங்கள் அல்லாஹிற்கு முன்னால் நிறுத்தப்படுவே என்னிடத்தில் விசாதிக்கப்படும் என் வாழ்க்கையை குறித்து என்ன ஒரு உள்ளத்துடைய அச்சத்தை ஏற்படுத்து அல்லாஹ் நாளை மறுமையில் நான் செய்த பாவங்களை குறித்து கேள்வி கேட்டால் என் நிலைமை என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை வறுமையில் என்னுடைய விசாரணையை துருவ ஆரம்பித்தால் என் நிலைமை என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் ஏட்டை நாளை மறுமையில் இடது அரசிலே கொடுத்தால் என் நிலைமை என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை வறுமையில் அரசுடைய நிலை எனக்கு கொடுக்கவில்லை என்றால் நிலைமை என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் சிராத்துடைய பாலத்தை கடப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கவில்லை என்றால் நிலைமை என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் சொக்கத்தை எனக்கு தடை விதித்து விட்டால்

அல்லா அவரோட கூட அளவின் போய் அல்லாஹ் ரகுல் அலமின் என்னுடைய பாவங்களை மன்னிப்பானாக அல்லாஹ் ரப்புல்லாலமீன் இந்த கண்ணியமிக்க பகவங்களை கண்ணியமானவர்களாக கண்ணியமான மூமிகளாக எல்லாம் மாற்றுவார்கள் இவ்வுலத்திலும் மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் கொடுப்பானாக ஜென்னத்தில் சுடுதோசை அடையக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் எமக்கு தருவானாக ரமதானை அடைந்து அந்த ரமதானுடைய முழு கூலிகளையும் அல்லா விரும்பக்கூடிய முறையில் இந்த ரமதானை கணித்து வணக்க வழிபாட்டிற்குரிய மாதமாகவே இந்த ரமதானை ஆக்குவதற்கு அல்லாஹ் ரப்புல் அலமின் எமர் உதவி செய்வானாக ரமதானுடைய மாதத்தில் அதிகமான நன்மைகளை செய்வதற்கு திட்டமிடுங்கள் ஒரு பட்டியலை எடுங்கள் இந்த ரமதானிலே ஜமானத்துடைய கொள்கைகளை தவற விட மாட்டேன் ரமதானிலே இத்தனை ஜிசுடைய குரானை ஓதி முடிப்பேன் உங்கள் மனதுக்குள் சொல்லுங்கள் ரமதானிலே இந்த நேரம் திக்கிற்காக ஒதுக்கப்படும் ரமதானுடைய இந்த இரவு இவ்வளவு நீளமாக தொடக்கூடிய தொழுகையில் கலந்து கொள்வேன் ரமதானில் இரவுடைய நேரத்தில் இந்த பள்ளிக்கு செல்வேன் இப்படி ஒரு திட்டமிடுதலை இந்த ரமதான் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கைகளை செய்து முழு திட்டமிடுதலோடு நாம் சென்றால் அல்லாஹுவை நோக்கி நாம் சென்றால் அல்லாஹுமை நோக்கி அதைவிட விரைந்து விரைந்து வருவான் நாம் நடந்து சென்றால் அல்லாஹுமை நோக்கி ஓடி வருவான் அல்லாஹு ரபுல்லாலமின் അപടി ഭൂമി എം ആക്കുവാടാ അല്ലാഹു റബ്ബുലി എമ ക